வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மனைப்பிரிவு. நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, காவேரிப்பாக்கம், திருத்தணி ஆகிய பகுதிகளில் மனை வாங்க, விற்க மற்றும் பத்திரப்பதிவுக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போது நாம் பார்க்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டம், ஆர்கேபேட்டை வட்டம், ஆர்கேபேட்டை சார் பதிவகம் எல்லையில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. இந்த இடம் ஜே ஜே நாம் பார்க்கும் இடம் J P Paradise Homes Limited, Sri Anjaneya Nagar என்ற மனைப்பிரிவில் விளக்கணாம்பூண்டி கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்தி முந்நூறு சதுரடிகள் கொண்டது. அரசு மதிப்பு அரசு மதிப்பு ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி முந்நூறு சதுர சதுரடிகள் கொண்ட மனை விலை ரூபாய் இரண்டு லட்சம் மட்டும். தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய Sholinghur Om Muruga Real Estate என்ற யூடியூப் சேனலிலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய mobile number nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.